இந்த தூமாவதி அப்படிங்கிற தேவி யாரு அப்படின்னா, தூமம் அப்படின்னா புகை. இந்த உலகம் அனைத்தும் எரிந்து அழிந்த பிறகு மீதம் இருந்த புகையினுடைய வடிவத்தில் இருக்கக்கூடியவள் இந்த தூமாவதி. அதாவது இந்த உலகம் அனைத்தும் அழிந்து ஒழிந்த பிறகு, எரிந்து மறைந்த பிறகு மீதம் இருக்கக்கூடிய புகையின் வடிவத்தில் இருக்கக்கூடியவள் இந்த தூமாவதி. தசமகா வித்யையில, அதாவது அம்பிகையை பத்து விதமான ரூபங்கள்ல வழிபடக்கூடிய ஒரு மரபு இருந்தது. இந்த பத்து விதமான ரூபங்களும் அதீத சக்தி உடையது. பூஜிக்கக்கூடியவர்கள் அத்தனை பேருக்கும் சகல விதமான சௌபாகியங்களை கொடுக்கக்கூடியது. அந்த தசமகா வித்யையில ஒரு வித்யையாக கருதப்படுபவள் இந்த தூமாவதி. இந்த தூமாவதியை பற்றி கூட ஒரு தவறான ஒரு புரிதல் இருக்கு. எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த தூமாவதி ஆனவள் வைதவ்ய கோலத்துல இருக்கிறதுனால, உக்ரமான வடிவத்துல இருக்கிறதுனால இவளை அஹ், தரித்திரத்தை கொடுக்கக்கூடிய தேவதை அப்படின்னு சொல்றா. ஆனா வாஸ்தவத்துல இந்த தூமாவதிக்கு சௌபாகிய தூமாவதி அப்படின்னு ஒரு வடிவம் உண்டு. இந்த சௌபாகிய தூமாவதி ஆனவள் சகல விதமான சௌபாகியங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு வைதவ்ய கோலத்துல இருக்கக்கூடிய அம்பிகையாக கருதப்படுகிறாள். இவளினுடைய வழிபாடானது உத்தர பிரதேசத்துல ரொம்ப விமர்சையாக நடக்கக்கூடிய ஒரு வழிபாடாக இருக்கு. இந்த தூமாவதியானவள் அனைத்தும் அழிந்த பிறகு எஞ்சி இருக்கக்கூடிய புகையின் வடிவத்துல இருக்கா அப்படின்னு நாம பார்த்தோம். அதே போல தசமகா வித்யையில ஒருத்தியாக இருக்கக்கூடிய இந்த தூமாவதியானவள் எப்படி தோன்றினாள் அப்படின்னு பார்க்கும்போது பலவிதமான புராணங்கள் பலவிதமான விளக்கங்களை சொல்லுது. அந்த வகையில தக்ஷனுடைய யாகத்தை சென்று தரிசிப்பதற்காக தாக்ஷாயணி தேவியார் கிளம்பும் பொழுது சிவபெருமான் தடுக்கிறார். அப்போ சிவபெருமான் மேல கோபப்பட்ட தாக்ஷாயணி தேவி தான் யாரு அப்படின்னு காட்டுவதற்காக சிவபெருமானை சுத்தி எட்டு திசையிலையும் மேலையும் கீழையுமாக பத்து வடிவங்கள் ஏற்று காட்சி தராங்க. இந்த பத்து வடிவங்களுக்கு தசமகா வித்யை அப்படின்னு பேர். இப்படி பார்வதி தேவி எடுத்த பத்து விதமான வடிவங்கள் சிவபெருமானுக்கு தன்னுடைய சக்தியை காட்டுவதற்காக எடுத்த பத்து வடிவங்கள்ல ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த வடிவமாக தூமாவதி அப்படிங்கிற தேவியினுடைய வடிவம் இருக்கு. இந்த தேவியும் வைதவ்ய கோலத்துலதான் இருக்கா.